கோவிஷீல்டு போட்டேன்.
கோவிஷீல்டு போட்டேன்.
கோவிஷீல்டு போட்டேன்.
பயந்து தான் போடல.
போட்ட ஊசி இனிமேல் என்ன பண்ண முடியும்?
முட்டலாக்கிட்டான். இது மாஃபியா, மெடிக்கல் மாஃபியா.
மனித உயிருக்கு எப்பயுமே மதிப்பு கிடையாது.
நிறைய பேருக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. நிறைய ஹார்ட் அட்டாக்ஸ் அந்த மாதிரி.
என்னை பொறுத்த அளவுக்கு அந்த டயர்ட்னஸ் இருக்குது.
இது வந்து சதி. இது வேர்ல்டு லெவலில் உலக நாடுகள் எல்லாமே சேர்ந்த சதி.
ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்களுக்கு இதுவாக பாதகமாகி போச்சு. அது ரொம்ப எஃபெக்ட் ஆகி போச்சு. ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க மக்கள். இதுதான் ஒன்று.
நிறைய பேருக்கு வந்திருக்குன்னு தான் சொல்கிறாங்க. யார் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
போடும்போது வந்துட்டு நம்ம எல்லாரும் கேட்கல.
நம்மளுக்கு நல்லது பண்ணுறேன்னு போட்டாங்க, அது கெட்டதாகி போச்சு.
மத்திய கவர்மெண்ட் முதல்ல செக் பண்ணிலாம் ஊசியை கொடுக்கணும்.
அது போட்டுக்கிறவங்க நம்மளும் தானே, நம்ம மிஸ்டேக் தானே இருக்குது.
கவர்மெண்ட் பயம் காட்டி மக்களை சாவடிச்சிட்டான்.
காசுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுறாங்க.
இதில் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க யாருன்னா டாக்டர் நர்ஸும் தான்.
அவங்க போட்டுக்கிட்டாங்களா? முதல்ல தயாரிச்சவங்க போட்டுருந்தாங்களா, இல்லை சொன்னவங்க இதை விளம்பரப்படுத்தவங்க போட்டாங்களா?
அது மத்திய கவர்மெண்ட் யார் போய் கேட்குறது? நீங்கள் எல்லாரும் போய் கேட்க முடியுமா? இன்னும் பெருசாக பாதிப்பு வழியே வரல. வந்துச்சுன்னா கண்டிப்பாக நடக்கும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
Corona காலத்தில் நீங்கள் வந்து வேக்சின் போட்டிங்களா?
ஆ, போட்டேன்.
என்ன வேக்சின் போட்டீங்க?
கோவிஷீல்டு போட்டேன்.
கோவிஷீல்டு போட்டேன்.
கோவிஷீல்டு போட்டோம்.
பயந்து தான் போடல.
ஆக்சுவலாக கொரோனான்றது ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக வந்து எனக்கும் கொரோனா வந்துச்சு. நான் ஐசியூவில் இருந்தேன். ஆக்சுவலாக வந்து கொரோனாவுக்கு பயந்து தான் இறந்தாங்க, செத்தாங்க தவிர, கவர்மெண்ட்டு காட்டுற பயத்தில் செத்தாங்க தவிர கொரோனான்றது ஒன்றும் கிடையாது. அது ஆக்சுவலாக எல்லா நோய் மாதிரி அது ஒரு நோய், அது ஒரு கிருமி. கவர்மெண்ட்டு பயம் காட்டி மக்களை சாவடிச்சிட்டான், வேறு ஒன்றும் இல்லை. அது மக்கள் பயந்துட்டாங்க.
இன்னைக்கு கோவிஷீல்டுனால இப்போ ஏகப்பட்ட மனித உயிர்களுக்கு பக்க விளைவு வருது
அப்படின்னு சொல்கிறாங்க. பேப்பரில் பார்த்தேன் நானும். பட் எனக்கு எந்த இதனாலும் எந்த பாதிப்பும் இல்லை.
அப்படி தான் சொல்கிறாங்க. இதுவரை நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை.
ஒரு இண்டிவிஜுவலோட ஹெல்த்தோட கண்டிஷன் பொறுத்து தான் இருக்குது. But I am thank God, எனக்கு ஒன்றும் பிரச்சனை. I am okay, I am all right.
அது முன்னாடி அவங்க எந்த ப்ரிகாஷன்ஸ் எதுவுமே சொன்னது மாதிரி தெரியல. பட் அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. நிறைய ஹார்ட் அட்டாக்ஸ் அந்த மாதிரி வந்து அதான் கேள்விப்பட்டிருக்கோம்.
அது பயமாக தான் இருக்குது. அப்போ எதுவும் சொல்லலை. திடீர்னு அந்த நிர்வாகமே அப்படி ஒரு அறிக்கை கொடுக்குதுன்னும் போது கொஞ்சம் அச்சமாக தான் இருக்குது.
எல்லாமே காசு தாங்க, காசு தான், அவ்வளோதான். காசுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
கேஸ் இல்லை நானுங்க, சிலிண்டர் இல்லை நானுங்க, ஆக்சிஜன்னு எல்லாம் பயம் காட்டினானுங்க. அதான் பாவம். இதில் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க யாருன்னா டாக்டரும் நர்ஸும் தான். அவங்க வந்து டியூட்டி முடிச்சுட்டு போகும்போது 4-5 ட்ரெஸ்ஸை கழட்டுவாங்க. கழட்டிட்டு தலை புள்ளையும் கீழே வரலாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை மாற்றின்னு போவாங்க. அநியாயம் பண்ணாங்க கவர்மெண்ட்டு. பேஷண்ட்டு கூட பரவாயில்ல, நம்மளை வந்து தூரம் இரு அது இதுன்னு பயம் காட்டினாங்க. டாக்டர் நர்ஸுங்கெல்லாம் வந்து அவங்க தான் தெய்வம். நான் கண்குளிராக பார்த்தேன்.
போடும்போது வந்துட்டு நம்ம எல்லாரும் கேட்கல, அது என்ன பண்ணுறது?
இப்போ என்னை பொறுத்த அளவுக்கு அந்த டயர்ட்னஸ் இருக்குது.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்ன மாதிரி அந்த கரெக்ட் டைம் சாப்பிட்டு ஆகணும். ஒரு வேளை அப்படி பட்டினி இருந்தால் கூட அது அந்த அளவுக்கு இருக்க முடியல, உடம்பு டயர்ட்னஸ் வருது.
நம்மளுக்கு ஏதாவது நம்மளுக்கு நல்லது பண்ணுறேன்னு போட்டாங்க, அது கெட்டதாகி போச்சு. அப்போ மௌனம் கேட்குறாங்க, அவ்வளோதான். அது அவங்களுக்கே தெரியுது. அப்போ தெரிஞ்சிருக்க முடியுது அவங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு அவங்களே தெரிஞ்சால் போட்டாங்களா, இப்போ தெரியாமல் போட்டாங்களா, ஒன்றுமே தெரியல இப்போ.
ரொம்ப ரேரு, ஒரு 2 பேருக்கு தான் வந்திருக்கு ரேராக, அதனால் பயம் இல்லை.
அதனால் அதாவது உடல்நலம், அதான் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்களுக்கு இதுவாக பாதகமாகி போச்சு. அது ரொம்ப எஃபெக்ட் ஆகி போச்சு, ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க மக்கள். இதுதான் உண்மை.
ஆற்று வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறவன் உயிரோட இருந்தான், பயந்து போய் பயத்தில் செத்துறாங்க.
வீக்காக இருந்தவங்க இறந்துட்டாங்க.
எங்கே எல்லாம் அதுதான் உண்மை, அதுதான் ஃப்ராங்கு. இது வந்து சதி. இது வேர்ல்டு லெவலில் உலக நாடுகள் எல்லாமே சேர்ந்த சதி. இது மக்கள் தொகையை குறைக்கணுன்றதுக்காக அது மாதிரி பண்ணியிருக்காங்க.
மனித உயிருக்கு எப்பயுமே மதிப்பு கிடையாது. பணத்துக்கு, அதாவது ஒரு காகிதத்துக்கு தான் மதிப்பு. மனித உரிமைக்கு எப்பயுமே மதிப்பு கிடையாது. அதுதான் கால காலமாக வந்துட்டு இருக்கு.
அதை மத்திய கவர்மெண்ட்டை கேளுங்க. உங்களை மாதிரி மீடியா மத்திய கவர்மெண்ட்டை கேளுங்க, மோடி சாரை கேளுங்க, மத்திய கவர்மெண்ட்டை கேளுங்க. ஏங்க அன்றைக்கி செக் பண்ணால் போட்டீங்கன்னு மத்திய கவர்மெண்ட்டை கேளுங்க.
அது போட்டுக்கிறவங்க நம்மளும் தானே, நம்ம மிஸ்டேக் தானே இருக்குது. இந்திய அரசாங்கம் சொல்லுதுங்கிறதுக்காண்டி நம்ம ஏன் போட்டுக்கணும்?
இருந்தாலும் வற்புறுத்தினது இந்திய அரசாங்கம் தானே.
அவங்கள யாருமே வற்புறுத்தலைங்க. நம்ம தான் பயந்துட்டு போய் போட்டுக்கிட்டோம். எப்பயுமே எல்லா இடத்துலையுமே நம்ம தான் எல்லாம் பண்ணிக்கிறோம். நம்ம சேஃபை நம்ம தான் பார்த்துக்கணும். வேறு எல்லாரும் போடும்போது அந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம போட்டு தான் ஆகணுங்கும்போது போட்டு தான் ஆயிருக்கோம். கவர்மெண்ட்டுக்கு இதெல்லாம் வந்து பண்ணலை, நல்லா தான் பண்ணுறாங்க. அவங்களும் நல்லா பண்ணுறாங்க, இதாகவும் பண்ணுறாங்க.
ஊசி
அன்னைக்கு டிமாண்ட் வச்சாங்க, ஹைகோர்ட்டு சொன்னதை வச்சு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக போட்டாங்க. அவங்க காசு கொடுங்க அப்படின்னா அப்படி இருந்து மத்திய கவர்மெண்ட்டு மாநில கவர்மெண்ட்டு காசு வாங்கிட்டு தானே கொடுத்தாங்க. மத்திய கவர்மெண்ட் வந்து பண்ணணுங்க. இதெல்லாம் நம்ம பண்ண முடியுமா? மத்திய கவர்மெண்ட் முதல்ல செக் பண்ணிலாம் ஊசியை கொடுக்கணும். ஆமாம், கவர்மெண்ட்டு ஒரு பொருள் தயார் பண்ணால் மருந்து இல்லை, அது அவங்க அன்றைக்கே டெஸ்ட் பண்ணி இது போடலாமா வேண்டாமா நல்லா இருக்குமான்னு யோசிச்சு செஞ்சுருக்கணும். இன்றைக்கி வந்து பக்க விளைவு இருந்தால் வருது, நிறைய பேருக்கு வந்திருக்குன்னு தான் சொல்கிறாங்க. யார் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, இப்போ
போட்டாச்சே, போட்ட ஊசி இனிமேல் என்ன பண்ண முடியும்?
அவங்க போட்டுக்கிட்டாங்களா? முதல்ல தயாரிச்சவங்க போட்டுனாங்களா, இல்லை சொன்னவங்க இதை விளம்பரப்படுத்தவங்க போட்டுனாங்களா? போட்டுக்க மாட்டாங்க. பார்த்து வாய்ப்பே இல்லை, அவங்க போட்டுக்க வாய்ப்பே இல்லை. நம்மளை தான் போட சொல்லி கட்டாயப்படுத்திருப்பாங்க, நம்மளை தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் சைடு எஃபெக்ட் ஆகும்னு அவங்களுக்கு தெரியும். நிறைய பேர் இதை போடல. இதுதான் உண்மை.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பைசா தான் எல்லா இடத்துலையும். பைசா கொடுத்தோம்னா ட்ரீட்மெண்ட் ஒன்றும் சரியாக இல்லை. ஆனால் வந்துட்டு பைசா மட்டும் பிடுங்குறாங்க. மெயினாக பைசா தாங்க.
அது மத்திய அரசு தான் மெயின் காரணம். இது வந்து மாநில அரசு சொல்லவே முடியாது. மத்திய அரசுடைய குறை தான், குறைபாடு தான். மத்திய அரசு தான் அதுக்கு. எந்த கவர்மெண்ட்டாக இருந்தானே, யாராக இருந்தானே, நம்ம பொதுமக்கள் தான். மத்திய அரசு அதுக்கு சரியான பதில் சொல்லித்தான் ஆகணும்.
கண்டிப்பாக பொறுப்பேற்றுக்கணும், கண்டிப்பாக பொறுப்பேற்றுக்கணும். எவ்வளோ உயிர்கள் இப்போ வந்து பாதிக்கப்பட்டது.
கண்டிப்பாக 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 மத்திய அரசு தான் பொறுப்பேற்றாகணும்.
வேணும்னு பண்ணுறது தான், வேணும்னு பண்ண மக்களுக்கு வந்து. ஆனால் பாருங்கள், நீங்கள் ஸ்லம் ஏரியாலாம் அவ்வளோ டெத்து கிடையாது. எங்கே வேணாலும் போங்க, ஸ்லம் ஏரியாலாம் டெத்தே கிடையாது. ஏன்னா அவன் கண்டதான் சாப்பிட்டான், மாட்டுக்கறியெல்லாம் சாப்பிட்டான், அவன் அதை பற்றி கவலைப்படல.
ரோட்டில் தான் படுத்திருப்பான், வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி.
ரோட்லேயே பார்த்துருப்பான். இன்றைக்கி ரோட்டில் எவ்வளோ பிச்சைக்காரன் படுத்துட்டு இருக்கிறான், அவனுக்கெல்லாம் என்ன?
இதெல்லாம் இதை வச்சு நம்ம கெஸ் பண்ணிக்கலாம். இதில் அவங்களுக்கெல்லாம் வராது வியாதி நமக்கு ஏன் வந்துச்சு? பயம். கவர்மெண்ட்டு நம் மக்களுக்கு பயம் காட்டிட்டான். அதனால தான் மக்கள் இறந்தாங்க. ஸ்லம் ஏரியாலாம் ஒரு மிஞ்சி போனால் ஒரு 2% கூட டெத் இல்லைங்க. இது வந்து கவர்மெண்ட்டு மக்களை ஏமாத்துன்னு தான்.
அந்த டயத்தில் வந்து you know how situations, ஏதோ ஒன்று வேக்சினேஷன் பண்ணி ஆகணும் மாதிரி situation, people are dying like crazy. So அதை அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி பண்ணியிருப்பாங்க. இப்போ ஜஸ்ட் லைக் that கண்டிப்பாக எந்த அது லைக் இன்ஸ்டிடியூஷன்லாம் பண்ணியிருந்தது big institution. I don't think it has any impact.
அது பரிசோதிக்கல, டாக்டருக்கும் இதில் இன்வால்வ்டு, டாக்டரும் இதில் இன்வால்வ்டு, கவர்மெண்ட் இன்வால்வ்டு. கவர்மெண்ட் வந்து ஆக்சுவலாக ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, தெரியும் அவங்களுக்கு. மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயம் இருக்குது. நானும் கவர்மெண்ட்டில் தான் இருக்கேன். நான் வந்து ஒரு ரைட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன். எனக்கு தெரியும் கவர்மெண்ட்டு சரியில்லை, கவர்மெண்ட்டு மக்களை ஏமாத்துது, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணி தான் வந்துருவாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அவ்வளோ ஈஸியாக அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
இல்லை, அது வந்து எல்லாம் பெர்மிஷன் வாங்கி தான் பண்ணியிருப்பாங்க. பெர்மிஷன்லாம் வாங்காமல் பரிசோதிக்காமலாம் யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த ஸ்டேஜில் அலோவ் பண்ணாங்க. இப்போ ஏதோ புதுசாக ஃபர்தராக ஏதாவது இன்வெஸ்டிகேட் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது இது தேவையில்லாத கண்டென்ட்ஸ் ஏதாவது இருக்குது வைக்கிது அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம். பட்டு நான் தான் போட்டேன், எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
முட்டலாக்கிட்டான். இது மாஃபியா, மெடிக்கல் மாஃபியா. உலகத்தில் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஆயுர்வேதம், மெடிசன்லாம், சித்த வைத்தியம் இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் முதல்ல கண்டுபிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் உள்ளே விடாத இவங்க மெடிக்கல், இங்கிலீஷ் மெடிக்கலில் உள்ளே விட்டு மார்பியால் எல்லாத்தையும் பணம் பண்ணுறானுங்க. அரசியல்வாதி தான் மெயின். இது நம்ம ஊர், அதுவும் தமிழ்நாட்டு அரசியல் சரியே கிடையாது. ரெண்டு பேரும் அடிச்சுட்டே இருக்கிறாங்க மாற்றி மாற்றி.
வியாபாரமாக பார்க்குறோம். மெடிக்கலில் வந்து நம்ம அதை பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான்.
இதுதான் தவறு அதுதான் தவறுன்னு நம்ம சொல்ல முடியல. அப்போ இருந்த சுச்சுவேஷனுக்கு போட்டாங்க. இப்போ ப்ராப்ளம் ஆனவுடனே அதை ஒரு பெரிய இஷ்யூவாக பண்ணுறாங்க. இப்போ இது கொஞ்ச நாள் போகும், அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வேறு இது போகும்.
ஆமாம், அதை இப்போ நான் போடல, எனக்கு கூட தான் போடவே இல்லை. நல்லா தான் ஹெல்த்தாக தான் நல்லா தான் இருக்கேன். போடவே இல்லை, போடவே இல்லை, ஹெல்த்தாக நல்லா தானே இருக்கேன். கொரோனான்றது ஒரு நோய், அவ்வளோதான். அதுதான் அப்படியே அதுதான் பயந்து பயந்து நிறைய பேர் பயந்து வந்து போட்டு நிறைய பேர் போட்டுக்கினாங்க. சில பேர் சைடு எஃபெக்ட், சில பேர் சைடு எஃபெக்ட் ஆகலை. ஹெல்த்தாக இருக்கிறவங்களுக்கு அது ஓகே, ஹெல்த் இல்லாதவங்களுக்கு அது இஷ்யூ ஆகி போச்சு, அவ்வளோதான்.
அரசியல்வாதி எவனும் போடல. அவன் இப்போ எல்லா வெளியே யாரும் வளர்த்தக்கூடாதுன்னாங்களே, அவனுங்களும் வளர்த்திருந்தானே இருந்தாங்க. இங்கேருந்து திருச்சிக்கு காரில் போகிறான் அவன், அவனை எதுவும் மடக்கவே இல்லை. பணம் இருக்கிறவன் போய் இதுவில் போய் படுத்துக்கலாம், ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு படுத்துக்கலாம், ஹாஸ்பிட்டல் மாதிரி. அதனால் இது வந்து மக்களை பயங்காட்டுறது. மக்களுக்கு தெரியல என்ன பண்ணுறது.
எந்த வேக்சின் போட்டாலும், நான் மெடிக்கல் தான் வச்சுருக்கேன், எந்த வேக்சின் போட்டாலும் விளைவுகள் இருக்கத்தான் செய்யும், பக்க விளைவு இருக்கத்தான் செய்யும். அளவு லிமிட்டட் தான் எதுவுமே. எந்த வேக்சின் போட்டாலும் சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தான் செய்யும்.
If you look at any vaccine, it has own side effect. அவங்க பாடியோட இது பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் நிறைய பேர் அவங்க கோவிஷீல்டு போட்டதுனால நீங்கள் அந்த ரேஷியோ ஜாஸ்தியாக உங்களுக்கு தெரியுது. அதனால் I look at that angle only தான். I don't think it will give big impact.
எந்த ஊசி போட்டாலுமே சைடு எஃபெக்ட் வருங்க. வரும்போது பிரச்சனை பண்ணும்போது பிரச்சனையாகும்.
நானும் இந்த ரிப்போர்ட் படித்தேன். It has a minor side effect அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லா இதுலேயுமே இருக்கும் சார். அதெல்லாம் இன்ஃபேக்ட் நார்மல் நம்ம பேராசிட்டமால் எடுத்தாலே அதில் it has some effect. கொஞ்சம் ஓவர் டோஸ் இது பண்ணாலே it will give affect the kidney, other vital organism. I don't think any issues.
வரத்தான் செய்யும். வந்துட்டு அப்போ இருந்த சுச்சுவேஷனுக்கு போட்டு தானே ஆகணும். அப்போ எல்லாம் ஷீல்டு போடணும்னு சொல்லித்தானே போட்டோம். நம்ம தெரிஞ்சுதான் எல்லா இன்ஜெக்ஷனுமே சைடு எஃபெக்ட் பண்ண தான் செய்யும். அதுன்னு இல்லை, எல்லாமே பண்ண தான் செய்யும்.
சைடு எஃபெக்ட் வரும்னு தெரியும். அது அதாவது ரொம்ப எதுக்கு அதை போடணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு பயமாகவே இருந்தது. சரி எஃபெக்ட் ஆகிட போகுதுன்ட்டு அதெல்லாம் போடல, கண்டிப்பாக போடல.
அது எப்படியும் ஒரு சைடு எஃபெக்ட் வரும்.
அது விவேக் எதனால் இறந்தாருங்கிறது தெரில. அது அன்றைக்கே அது வந்து அன்னைக்கு விட்டது கவனக்குறைவு தான். அன்னைக்கு விவேக் இறந்தப்போ அவங்க அதை செக் பண்ணிட்டு போட்டிருக்கணும். அது விவேக் இறந்தப்போ செக் பண்ணாமல் போட்டது கவனக்குறைவு. அதுக்கப்புறம் முதலமைச்சர் போட்டு நான் நல்லா இருக்கேன்னு சொன்னார். அதனால் மக்கள்லாம் போட்டாங்க.
அவர் இறக்க உடனே அதுக்கப்புறம் யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி போட்டிருப்பாங்க. அவர் இறந்தது உடனே எல்லாம் பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இறந்துட்டார் நடிகர், ஒரு இவ்வளோ பேர் நடிகர் இது இறந்துட்டார் சொல்லிட்டு நிறைய பேர் போடாமல் விட்டாங்க. அதான் உண்மை.
அதை மத்திய கவர்மெண்ட் யார் போய் கேட்குறது? நீங்கள் எல்லாரும் போய் கேட்க முடியுமா? கோர்ட்டு தான் எங்கள் மத்திய கவர்மெண்ட்டை கேட்கணும். யாருக்காவது பாதிப்பு வந்து கோர்ட்டுக்கு போனால் அதுக்கப்புறம் கேட்பாங்க. இன்னும் பெருசாக பாதிப்பு வழியே வரல, வந்துச்சுன்னா கண்டிப்பாக நடக்கும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.